உடனுக்குடன் திருச்சி மாநகரில் நண்பகல் 12 மணியை கடந்தும் கடும் பனிமூட்டம் நிலவி வருகிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். திருச்சி மாநகரில் நண்பகல் 12 மணியை கடந்தும் கடும் பனிமூட்டம் நிலவி வருகிறது. மலைக்கோட்டை, ஸ்ரீரங்கம் கோவில், ராஜகோபுரம் உள்ளிட்டவற்றை முற்றிலுமாக பனிப்பொழிவு மறைத்திருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். சாலைகளில் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாததால் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு வாகன ஓட்டிகள் செல்லும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. நண்பகல் 12 மணியை கடந்தும் திருச்சி மாநகரை கடும் பனிமூட்டம் சூழ்ந்திருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது திருச்சி செய்தியாளர் இளவரசன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். இளவரசன், சொல்லுங்க, தற்போது கடுமையான பனிமூட்டம் நிலவி வரும் நிலையில் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் சந்தித்து வரும் இன்னல்கள் என்ன, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாகமா, தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இன்று மழை பெய்யும் என வானிலை மையம் வந்து தகவல் வெளியான நிலையில திருச்சி மாநகரில் மதியம் 12 மணி ஆகிய பல்வேறு பகுதிகளில் வந்து பனிமூட்டம் நிலவி வருகிறது. இந்த பனிமூட்டம் வந்து குறிப்பாக வந்து விமான நிலையம் பகுதி மற்றும் காவேரி பாலம், ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பனிமூட்டமாக காட்சியளிப்பதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரிய விட்டு செல்கின்றனர். அது மட்டும் இல்ல, ஊட்டி கொடைக்கானலை போன்று அதிகமான ஒரு குளிரோட வந்து காற்று வீசுவதால் வந்து திருச்சி மாநகர மக்கள் இதனை வந்து அனுபவித்து வருகின்றனர். அதே சமயத்தில் வந்து தை மாதத்தில் நிலவும் இந்த பனிமூட்டம் வந்து நிலவி வருவதால் காவிரி பாலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து அந்த இயற்கை வினோதத்தை வந்து பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் ரசித்து செல்கின்றனர். அதே சமயத்தில் வந்து பனிமூட்டத்தினால் சாலைகள் செல்லும் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரிவிட்டு சென்று வருகின்றனர். தொடர்ந்து திருச்சி மாநகரில் இந்த பனிமூட்டம் நிலவி வருவதால் பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு குளிர்ந்த காற்று வீசுவதால் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியில் இருக்கின்றனர். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.